لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، يا رسول الله، محمد رسول الله، يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேலும் அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அன்பர்களால் அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். சிறப்பு குறித்தவர்களே, இருபத்தி இரண்டரை லட்சம் சதுர மைல் பரப்பளவு எல்லைகள், பத்தரை ஆண்டுகள் ஆட்சி அதிகாரம், இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வெற்றிகள், இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பள்ளிவாசல்களுடைய நிர்மாணம் என நீண்ட சாதனை பட்டியல்களுக்கு சொந்தக்காரர் ஹஜ்ரத் சையீதினா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பதினாலு நூற்றாண்டுகளை கடந்தும் உலகில் பல வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுகிற, அதே போன்று அரசியல் விற்பனர்களால் வியந்து பார்க்கப்படுகிற ஒரு மகத்தான ஆளுமை மிக்க தலைவர் தான் அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் சையீதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
இதே துல்ஹஜ் மாதத்தின் பிறை இருபத்தி மூன்று அல்லது இருபத்தி நான்கு நான்கு அன்றுதான் அவர்களுடைய நினைவு தினம். அன்பானவர்களே, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமுடைய சரித்திரத்தில் அவர்களை போன்ற ஒரு ஆட்சி யாரும் செய்யவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் நுழைவதற்கு முன்பு அவருக்கு இரண்டு நிலைமைகள் இருந்தது. வெளிரங்கமான ஒரு நிலைமை, உள்ரங்கமான ஒரு நிலைமை. வெளிரங்கமாக அவர்கள் இஸ்லாத்தை எதிர்த்தார்கள், முகம்மது நபியை வெறுத்தார்கள். ஆனால் உள்ரங்கத்தில் உள்ளத்தின் ஒரு ஓரத்திலே இஸ்லாத்தின் மீது ஒரு நல்லெண்ணம் இருந்தது. உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உள்ளத்துல ஒரு ஓரத்துல இஸ்லாம் சரியாக இருக்குமோ, முகம்மது சொல்வது சரியாக இருக்குமோ என்ற உள்ளத்தில் ஒரு எண்ணம் இருந்தது. இருந்தாலும் வெளிரங்கத்தில் எல்லோரும் இஸ்லாத்தை வெறுக்கிறார்கள், எல்லோரும் முகம்மதை திட்டுகிறார்கள், எனவே நாமும் முகம்மதை வெறுப்பதில் திட்டுவதில் முதல் நபராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வெளிரங்கத்தில் பகிரங்க எதிரியாக இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல், எதை வைத்து உள்ளத்திலே இஸ்லாத்தின் மீது அவருக்கு ஒரு நல்லெண்ணம் இருக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் என்றால், ஆரம்ப காலத்தில் அபிசீனியாவுக்கு இஸ்லாமியர்கள் ஹிஜ்ரத்து செய்ய சொன்னார்கள் நபிகள் நாயகம். இஸ்லாத்தை ஏற்று அதை மறைத்து வைத்திருந்தார்கள். வெளிப்படுத்தினால் எதிரிகள் கயவர்கள் இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்துவார்கள் என்ற அடிப்படையில் இஸ்லாமியர்களை ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை மறைத்து வைக்கும்படி சொன்னார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரங்களில், அந்த காலகட்டங்களில் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய உத்தரவை நபிகள் நாயகம் தருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்விப்பட்டு கணவன் மனைவியை விசாரிக்கிறாங்க, ஒரு தம்பதிகளை விசாரிக்கிறார்கள். முகமது நபி உங்களை அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய சொன்னாரா, நீங்க அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமாம் என்று சொன்னதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அல்லாஹ் உங்களுக்கு துணை செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானாக என்று இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு உமர் சொன்ன வார்த்தை. இதை வைத்து தான் உமருடைய உள்ளத்தின் ஓரத்தில் இஸ்லாத்தின் மீது நல்லெண்ணம் இருந்தது என்று வரலாற்றாசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆனாலும் வெளிரங்கத்தில் அப்படி அல்ல. தன் சார்ந்த அரபிகள் கோத்திரத்தார்கள் அனைவருமே முகம்மதை வெறுக்கிறார்கள் என்றால் வெளிரங்கத்தில் வெறுக்கக்கூடிய நபர்களில் முகம்மது நபியை எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா கொலை செய்யற அளவுக்கு வந்துட்டாங்க. முகம்மது நபி ஒரு கை பார்த்தரலாம், முகம்மதா நானா அப்படிங்கிற அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்துல சூழ்நிலையின் காரணமாக தன்னை சார்ந்து தன்னை சூழ்ந்திருக்கக்கூடியவருடைய அந்த வெறுப்பு முகம்மதின் மீதும் முகம்மது கொண்டு வந்த இஸ்லாத்தின் மீதும் எல்லோரும் தொடுக்கக்கூடிய அந்த வெறுப்பு முகம்மது நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த முகம்மதை நம்ம கொலை செஞ்சிடலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகம்மதை கொலை செய்து விடலாம், நவுதுபில்லாஹ் என்ற எண்ணத்திலே உருகிய வாளோடு அவர்கள் புறப்படுகிறார்கள். முகம்மது நபியை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். கையிலே வாளை ஏந்தி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய வழியிலே நுஜைம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி ஆப்போசிட்ல வர்றாங்க. இங்க என்ன செய்தினா, ஆப்போசிட்ல எதிரில் வரக்கூடிய நுஜைம் ஒரு முஸ்லீம். ஆனால் ஆரம்ப காலத்துல இஸ்லாத்தை வெளிப்படுத்தல. அவர் தான் தன்னை இஸ்லாமியர் என்று வெளிப்படுத்தாமல் உள்ளத்திலே இஸ்லாமியனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆப்போசிட்ல வர்றாரு. இவர் முஸ்லீம் என்று உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியாது. நுசைம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, உமர் வாளை ஏந்திட்டு வர்றதை பார்த்து, உமரே எங்க போறீங்க, ஏன் இவ்வளவு கோபம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்ல இல்ல, இன்னைக்கு நான் ஒரு கை பாத்திரலான்னு தான் இருக்கிறேன். இந்த முகம்மதை கொலை செய்யாம நான் என்னுடைய இந்த வாளை நான் என்னுடைய ஒரு உரையில வைக்க மாட்டேன், உருகிய வாளோடு வந்திருக்கிறேன். உமர் உமர் சொல்றாங்க, முகம்மதை கொலை செய்யாமல் என்னுடைய அந்த கோபம் தணியாது. அந்த நேரத்துல நுசைம் ரலியல்லாஹு அன்ஹு நான் இஸ்லாமின்னு வெளிப்படுத்தாம சொன்னாங்க, உமரே என்ன விவரம் தெரியாம இப்படி இப்படி பேசுறீங்களே, நீங்க ஒரு கால் முகம்மதை கொலை செஞ்சுட்டா பனு அப்து முனாஃபுகள் உங்களை சும்மா விட்டுருவாங்களா, அவர்கள் உங்களை கொலை செய்ய மாட்டார்களா என்று உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்பயும் அவர்னால என்ன செய்ய முடியல, இப்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல, முகம்மதை நான் கொலை செய்யாம விட மாட்டேன், அந்த வெறி அவருக்கு அடங்கவே இல்லை. அடுத்து ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, நுசைம் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, முகம்மதை கொலை செய்யறதெல்லாம் இருக்கட்டும், முகம்மது இஸ்லாத்தை பரப்புறாரு, நம்ம நம்மை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறார், பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தில் தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றனால தானே முகம்மது மீது உனக்கு கோபம். ஒண்ணு தெரியுமா, உன் வீட்டிலேயே இஸ்லாம் வந்துருச்சுப்பா, முகம்மது நபியை கொலை செய்யலான்னு போற, ஆனால் உன் இல்லத்திலே இஸ்லாமிய ஜோதி ஒழித்துக் கொண்டிருக்கிறது. சொன்னார்கள், உன் சகோதரி முஸ்லீம் ஆகிவிட்டால் தெரியுமா உனக்கு, உன் சகோதரி உன் தங்கை பாத்திமாவும் அவளது கணவன் சயீதும் முஸ்லீமாகிவிட்டார்கள் உனக்கு தெரியுமா என்ற ஒரு இரண்டாவது கேள்வி கேட்கிறாங்க. இப்ப என்னாச்சுன்னா, முகம்மதின் மீது இருந்த அத்தனை கோபமும் தன் தங்கையின் மீது வருகிறது. காரணம் என்னன்னா, இந்த இஸ்லாத்தை யாருக்கும் பரப்பக்கூடாது, யாரும் முஸ்லீம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் முகம்மதை கொலை செய்ய வர்றாரு. ஆனா அவருக்கு என்ன ஒரு விபரீதமான விஷயம் கிடைக்குதுன்னா, தன்னுடைய வீட்டிலேயே இஸ்லாம் நுழைந்து விட்டது. கோபமெல்லாம் அப்படி திரும்பிடுது. மறுபடியும் எல்லாம் நேரா தான் தங்கை வீட்டுக்கு வர்றாங்க, கதவை தட்டுறாங்க, உள்ள குரான் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய சத்தம் கேட்குது.
கதவை தட்டக்கூடிய சத்தம் கொஞ்சம் கடுமையா இருக்கும் பொழுது தங்கை சுதாரித்துக் கொண்டு குர்ஆனுடைய அந்த பக்கங்களை எல்லாம் ஒழித்து வைத்துக் கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு வெளியே போய் கேட்டுறாங்க. உள்ள வந்து தங்கைய கேட்கறாங்க, என்ன என்ன சத்தம் கேட்டுச்சு, என்ன ஓதிட்டு இருந்தீங்க? அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அடிக்கிறார்கள் அடிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அடிக்கக்கூடிய அந்த சமயத்திலே அந்த வசனங்களை ஓதி காண்பிக்கிறார்கள். தாஹா மா அன்ஸல்னா அலைக்கல் குர்ஆன லிதஸ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா. இந்த வசனங்கள் ஒவ்வொன்றையும் ஓதி காண்பிக்கின்ற பொழுது அடி வாங்கிக் கொண்டே ஓதி அடி வாங்குகிறார்கள், ஓதுகிறார்கள். ஒரு கட்டத்தில் ஓத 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 உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த வசனங்களின் மீது ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது. குர்ஆனுடைய வசனத்தை கேட்டவர்கள் எத்தனையோ பேர் இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள். இஸ்லாத்தையும் இஸ்லாமிய ஜோதியை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த முகம்மதையும் அழிக்க வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுடைய வசனங்களை கேட்க கேட்க தங்கை அடிவாங்கி ரத்தமெல்லாம் முகத்தில் வடிகிறது. வரலாற்றிலே பதிவு செய்வார்கள், இஸ்லாத்திற்காக முதல் முதலில் அடிபட்ட ரத்தம் அங்கே வீரமங்கை உமர் ரலியல்லாஹு அவருடைய தங்கை என்று பதிவு செய்வார்கள். அந்த தருணத்திலும் தங்கை ஓதிய குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுடைய உள்ளத்தை துளைக்கிறது. உள்ளத்திலே ஒரு விதமான மாற்றத்தை அந்த வசனங்கள் ஏற்படுத்துகிறது. அந்த நேரத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மாற்றம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தில் நுழைவதற்குண்டான ஆசை பிறக்கிறது. இஸ்லாத்தில் நுழைவதற்குண்டான ஆசை பிறக்கிறது. எந்த முகம்மதுடைய தலையை எடுக்க வேண்டும் என்று வந்தார்களோ அந்த முகம்மதுடைய கரத்தை தேடிக்கொண்டு செல்கிறார்கள். முகம்மதுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தில் நுழைய வேண்டும் என்று அந்த ஆசையிலே முகம்மது நபி எங்கே என்று கேட்கிறார்கள். எப்படிப்பட்ட உமர் வாளை ஏந்தி முகம்மது நபியுடைய தலையை எடுக்க வேண்டும் என்று வந்தார்களே, அப்படிப்பட்ட உமர் முகம்மது நபி எங்கே இருக்கிறார்கள்? சொல்லப்படுகிறது, அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டு அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டின் கதவை தட்டப்படுகிறது. உள்ளிருந்த சில சஹாபாக்கள் உமர் என்று அறிந்து கொண்டு பயப்படுகிறார்கள், திறப்பதற்கு பயப்படுகிறார்கள். உமர் உள்ளே வந்தால் என்ன நடக்குமோ என்று பயப்படுகிறார்கள். முகம்மது நபி சொன்னார்கள், நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், கதவை திறங்கள், கதவை திறங்கள் என்று சொன்னார்கள். கதவு திறக்கப்பட்டது. உள்ளே நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனங்களின் பரக்கத்தால், குர்ஆனுடைய வசனங்களுடைய அந்த அர்த்தங்களின் தாக்கம் உமருடைய கல்வில் ஈமானிய ஜோதி அங்கே வெளிப்படுகின்றது. அன்பானவர்களே, வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், உமர் இஸ்லாத்தை தழுவினாரே, அந்த அந்த இஸ்லாத்தை தழுவிய நபர்களில் நாற்பதாவது நபர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமருக்கு முன்னால் மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் முஸ்லீம் ஆயிட்டாங்க. உமர் தான் நாற்பதாவது நபராக இஸ்லாத்தில் நுழைகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நபிகள் நாயகத்திற்கு ரொம்ப அன்பு இருந்துச்சு. ஏன்னு சொன்னா, நபிகள் நாயகமே உமர் இஸ்லாத்தில் நுழைவதற்கு முன்பு உமருக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ் உமருக்கு ஹிதாயத்தை கொடு, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஹிதாயத்தை நேர்வழியை கொடு, இஸ்லாத்தை கொடு என்று நபிகள் நாயகம் துவா செஞ்சாங்க. நபிகள் நாயகம் தன்னுடைய தாத்தா அபூ லஹபுக்காக வேண்டி கூட இப்படிப்பட்ட துவா செய்யல. குறைஷியின் குறைஷி தலைவர்கள், குறைஷிகளின் தலைவராக இருக்கக்கூடிய அபூ சுஃபியானுக்கு கூட இப்படி துவா செய்யல. ஆனால் உமருக்கு துவா செஞ்சாங்க. காரணம் என்ன தெரியுமா? உமர் எந்த கொள்கையில் இருக்கிறாரோ அந்த கொள்கையில் உறுதியாக இருப்பார். உமர் முகம்மதை எதிர்த்தார், எதிர்ப்பதில் உறுதியாக இருந்தார். அப்படிப்பட்ட உறுதியானவர் தான் இஸ்லாத்திற்கு வேண்டும் என்று நபிகள் நாயகம் இறைவனிடத்திலே கரம் ஏந்தி துவா செய்தார்கள். யா அல்லாஹ் உமருக்கு ஹிதாயத்தை கொடு, உமருக்கு இஸ்லாத்தை கொடு, உமருக்கு சொர்க்கத்தின் பாதையை கொடு என்று நபிகள் நாயகம் துவா செய்தார்கள். அந்த துவாவின் வெளிப்பாடுதான் உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். உமர் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நிலைமை மாறி போகுது. நாற்பது பேர், நாற்பதாவது நபர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேற, இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நிலைமை வேற, அப்படி தலைகீழ மாறிடுது. எந்த அளவுக்கு வரலாற்றில் எப்படி பதிவு செய்யறாங்க, உமருடைய இஸ்லாத்திற்கு முன்பு மக்காவின் நிலைமை, உமருடைய இஸ்லாத்திற்கு பின்பு மக்காவின் நிலைமை என்று பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமையே தலைகீழாகுது. ஏன்னா காபத்துல்லால போய் யாரும் தைரியமா சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் பயமா இருக்கும். ஏன்னா எதிரிகள் என்ன வேணா பண்ணலாம். உமர் இஸ்லாத்தை தழுவி விட்டார், ஒரு வீர தீரர் அவர் இஸ்லாத்தை தழுவி விட்டார் என்றதுமே எல்லோருக்கும் பயம் வந்துருச்சு. தைரியமா காபாலவை சொல்லக்கூடிய அந்த தைரியம் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தைரியசாலி தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹிஜ்ரத்துடைய பயணத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மக்காவிலிருந்து மதினாவுக்கு சென்ற பயணம். இந்த பயணத்தில் பெரும்பாலான சஹாபாக்கள் யாருக்கும் தெரியாமல் தான் போனாங்க, ரகசியமா தான் போனாங்க. ஏன்னா நாம் பயணப்படுகிறோம் என்றால் எதிரிகள் என்ன செய்வாங்க, நம்மளைய கொலை செய்து விடலாம், எதிரிகளுடைய கொடுமைகளுக்கு நாம் ஆளாகுவோம் என்ற அடிப்படையில் பெரும்பாலான சஹாபாக்கள் எல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு தெரியாம ரகசியமா போனாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத்துடைய பயணத்தை பதிவு செய்யறாங்க வரலாற்று கிதாபுல, பகிரங்கமாக போனார்கள். எல்லோரும் சாதாரணமாக போகக்கூடிய பொதுவான வழியிலே அவர்கள் பயணித்தார்கள், கம்பீரமாக பயணித்தார்கள் உமர் ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, உமருடைய ஹிஜ்ரத்தை பத்தி சொல்லும் பொழுது, ஹிஜ்ரத்துடைய பயணத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு அம்புகளையும் எடுத்துக்கொண்டு காபத்துல்லாவுக்கு போறாங்க. அங்க குறைஷி தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருப்பார்கள். அங்க காபத்துல்லாவுக்கு போய் ஏழு தவாப்புகளை செய்து முடித்து மகாமை இப்ராஹிமிலே இரண்டு ரக்காயத்துகள் தொழுது விட்டு உருகிய வாளோடு குறைஷி தலைவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. எல்லாத்தையும் பார்த்து சொன்னாங்க, நான் இன்னைக்கு ஹிஜ்ரத்து போறேன். எல்லாம் பயந்து பயந்து போனாங்க. உமர் அப்படி பயப்படக்கூடிய நபர் அல்ல. சொன்னார்கள், நான் இன்னைக்கு ஹிஜ்ரத்து போறேன். எல்லாம் கப்பு சுப்புன்னு அமைதியா இருக்கிறாங்க. பெரும் பெரும் தலைவர்கள் தான். உமர் வருகின்ற பொழுது, தொழுகின்ற பொழுது, தவாப் செய்கின்ற பொழுது யாரும் ஒன்றும் பேசல, பேச முடியாது. அப்படிப்பட்ட வீரர். எல்லாம் தொழுது முடிச்சு வாட முடிஞ்சிட்டு சொன்னாங்க, பார்த்து சொன்னாங்க, நான் இன்னைக்கு ஹிஜ்ரத்து போறேன், நான் இன்னைக்கு ஹிஜ்ரத்து போறேன். எந்த அம்மாக்கெல்லாம் புள்ள வேணான்னு இருக்கோ அவனை அவன்லாம் என்னை எதிர்த்து வாங்க. எந்த தாய்க்கு பிள்ளை வேண்டாமோ அவர்கள் என்னை எதிர்க்கட்டும். எந்த மனைவி விதவையாக வேண்டும் என்று நினைக்கிறாளோ அப்படிப்பட்ட கணவன்மார்கள் என்னை சந்திக்கட்டும், நான் செல்லக்கூடிய வழியிலே என்று சொன்னார்கள். அவ்வளவு தைரியம் அவர்களுக்கு. இறைவனை தவிர அவர் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. மனிதர்கள் மட்டுமல்ல, சைத்தானும் உமரை பார்த்து அஞ்சுவான். உமர் ரலியல்லாஹு ஒரு பாதையிலே வந்தால் சைத்தான் வேற பாதையில ஓடுவான். நபிகள் நாயகம் சொன்னாங்க, உமரை பார்த்தால் அவ்வளவு அஞ்சுவதற்கு காரணம் என்ன? உள்ளத்தில் இருந்த ஈமானின் பலம் அப்படி. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஈமானின் பலம் எதிரிகள் மட்டுமல்ல, சைத்தானும் அஞ்சி ஓடுவான். இந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றிலே நிறைய செய்திகள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உமர் ரலியல்லாஹு மனித நேயம் அவர்களுடைய உள்ளத்திலே நிறைந்திருந்தது. நம்ம வீரம்னு சொன்னா எப்பயுமே கடுகடுப்பா இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. எப்பயுமே ஒரு வெறுப்பிலேயே மக்களை பார்த்தா கோபமாவே இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அவர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த தன்மைகள், நபிகள் நாயகத்தை பார்த்து வளர்ந்தவர்கள் அல்லவா? நபிகள் நாயகத்திடத்தில் என்னென்ன தன்மைகள் எல்லாம் இருந்ததோ அவைகள் அனைத்தும் உமரிடத்திலும் வெளிப்பட்டது. ஒரு தடவை நபிகள் சொன்னோம், உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு ஜனாதா வருது, எழுந்து நிற்கிறார்கள். அமர்ந்தவர்கள் ஜனாதாவை பார்த்து எழுகிறார்கள். உமர் சொன்னாங்க, நாயகமே எழுந்து நிற்கிறீங்களே, அந்த ஜனாதா முஸ்லீம் ஜனாதா இல்லை நாயகமே, ஒரு யூதனுடைய ஜனாதா தான், இதுக்கு போய் நீங்க நிக்கிறீங்க, உட்காருங்கன்னு சொல்லும் பொழுது சொன்னார்கள், அதுவும் ஒரு உயிர் தான், அதுவும் ஒரு உயிர் தான் என்று ஒரு மனித நேயத்தை உமருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த பாடத்தை பெற்ற உமர் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையின் வரலாற்றின் பின்னணியிலே பல விஷயங்களை பார்க்கலாம். அதில் ஒன்று என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தவாப் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருத்தர் தன்னுடைய தாயாரை தன் தோளின் மீது வைத்துக் கொண்டு தவாப் செய்து கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாப் செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு தவாப் செய்யறாங்க. ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. அந்த காட்சி என்ன? ஒருவர் தன் தாய், முடியாத தாயை, உடல்நிலை சரியில்லாத தாயை தோளின் மீது தூக்கி கொண்டு தவாப் செய்து கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அலியை பார்த்து சொன்னாங்க, அலியே கொஞ்சம் பின்னாடி வாங்க, இவர் தவாப் செய்கிறாரே, தன் தாயின் மீது உள்ள அந்த பாசம், அந்த அன்பின் வெளிப்பாடு. தன் தாயும் தவாப் செய்ய வேண்டும், ஆனால் அவளால் முடியவில்லை, இருந்தாலும் தன் தோளின் மீது தூக்கி தவாப் செய்கிறார்ல, இவருக்கு பின்னாடி நம்ம தவாப் செய்யலாம் சொன்னாங்க. இவருக்கு பின்னாடி நம்ம தவாப் செய்யலாம், இவரின் மீது இறைவனின் கருணை இறங்குகிறது. இறைவனின் கருணை இறங்கக்கூடிய நபரின் மீது நம் நபருக்கு பின்னால் நாம் சென்றால் நம்ம மேலே அல்லாஹ்வுடைய கருணை இறங்கும்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட மனித நேயத்துக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பானவர்களே, அவர்களுடைய சரிதைகளை பேசுகின்ற பொழுது நீதம் என்றால் உமரை தவிர வேறு யாரையுமே சொல்ல முடியாது. நீதம் உமர் என்று சொன்னால் நீதம், நீதம் என்று சொன்னால் உமர், அவ்வளவுதான். நீதத்தையும் உமரையும் ஒரு தராசிலே வைத்தால் சமமாக இருக்கும், கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வே வராது. நீதம் என்று சொன்னால் உமருடைய வாழ்க்கையில் மூன்று கட்டமாக பிரிக்கலாம். வீட்டிலும் நீதம் நீதமாக இருப்பார்கள். அதே போன்று அவர்களிடத்தில் வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்கு விஷயத்தில் நீதமாக இருப்பார்கள். வழக்கு தொடர்கிற முஸ்லீமா அல்லது முஸ்லீம் அல்லாதவனா பார்க்க மாட்டாங்க, நீதமா இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. அதே போன்று சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்ற அந்த நீதத்தோடு நடந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போகுது. மருத்துவர்கிட்ட போறாங்க. மருத்துவர் சொல்றாரு, இப்ப உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நோய்க்கு மருந்து மலை தேன் நீங்க சாப்பிட்டா போதும், மலை தேன் தான் உங்களுக்கு இந்த நோய்க்கு மருந்து, அதை நீங்க சாப்பிடுங்க சரியா போயிருங்கிறாங்க. அந்த கட்டத்துல மதீனாவுல மலைத்தேன் என்பது கிடைக்காது. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது பைத்துல் மால் பொது நிதி என்பதாக வைத்திருப்பார்கள். அதுல மலைத்தேன் ஒரு பாட்டில் இருக்குது. உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்கன்னா, நேரா வந்து மெம்பர் படியில ஏறினாங்க. மக்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், இது போது எனக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவர்கள் மலைத்தேன் சாப்பிட சொன்னார்கள், உங்களுடைய சொத்தில் மலைத்தேன் இருக்கிறது, எனக்கு தேவை இரண்டே இரண்டு ஸ்பூன் மட்டும்தான் எனக்கு தேவை, நீங்கள் எல்லோரும் அனுமதித்தால் அந்த மருந்தை நான் எடுத்துக்கொள்கிறேன், நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் அதை பயன்படுத்துவது எனக்கு ஹராம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லோரிடத்திலும் கேட்பார்களாம். எப்படிப்பட்ட நீதி பாருங்கள். தன் விஷயத்தில் நினைத்தால் யாரும் கேள்வி கேட்க முடியாது, அப்படிப்பட்ட வீரர். இருந்தாலும் இறைவனை அஞ்சி நடக்கக்கூடியதில் உமர் முதன்மையாக இருந்தார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் தன் கைவசத்தில் இருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் அது சமூகத்தின் பொருள், சமூகத்துடைய அனுமதி இல்லாமல் ஒரு சொட்டு கூட புசிக்க கூடாது என்று அவர்கள் வெம்பல் துறையிலே நின்று கொண்டு கேட்டார் கேட்டார்கள் எனக்கு உடல்நிலை சரியில்லை, அந்த தேனை கொடுக்கும்படி மருத்துவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் எல்லாம் அனுமதித்தால் அதை குடிப்பேன் என்று சொன்ன பொழுது மக்கள் எல்லாம் அழுது விடுவார். உமரே நீங்கள் குடியுங்கள், உமரே உங்களுக்கு இல்லாததா, நீங்கள் தாராளமாக குடியுங்கள் என்று மக்கள் அனுமதி கொடுப்பார்களா? தன் விஷயத்தில் மட்டுமல்ல, தன் குடும்பத்திலும் நீதியை நிலைநாட்டினார்கள். அந்த காலத்துல உமருடைய ஆட்சி காலத்துல கால்நடைகளுக்கு என்று அதிக கவனிப்பு இருக்கும். கால்நடைகளை பராமரிப்பதற்கும் கால்நடைகள் மேய்ப்பதற்கும் ஒரு இடத்தை உமரதி எல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. யாரெல்லாம் கால்நடைகள் வைத்திருக்கிறார்களோ அங்கு என்ன செய்யலாம், பராமரிக்கக்கூடிய பணியாக இருக்கட்டும், கால்நடை கால்நடைகளுக்கு உண்டான தீவனங்களாகட்டும், எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். எல்லோரும் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல மேய்ச்சிக்கலாம். முதலியெல்லாம் ஒரு நாள் என்ன செய்யறாங்க, அதை பார்வையிட போகும் பொழுது ஒவ்வொரு கால்நடைகளா பாக்குறாங்க, ஒட்டகத்தை பாக்குறாங்க, இது யாரோடது இது யாரோடதுன்னு கேட்கறாங்க. அந்த வரிசையில் ஒரு ஒட்டகத்தை பார்த்து நல்லா கொழுத்து இருக்கிறது. உமர் கேட்டாங்க, இது யாரோடதுன்னு கேட்கறாங்க, இவ்வளவு கொழுத்து இருக்குது, அதிகமா சாப்பிட்ட மாதிரி இருக்கு, யாரோடதுன்னு கேட்கறாங்க. அப்ப சொன்னாங்க, உங்க மகனாருடையது, உங்கள் மகன் அப்துல்லாவோடதுன்னு சொல்லும் பொழுது மகனை கூப்பிடுறாங்க. ஏன் இந்த உன்னுடைய ஒட்டகம் மட்டும் இவ்வளவு கொழுத்து இருக்குது, என்ன காரணம்? அப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு சொல்லப்படுது, அமீர் முஃமினீன் அவர்களே, எல்லோருடைய கால்நடைகளும் மேயும், உங்க மகனுடைய கால்நடை வந்தால் ஜனாதிபதியுடைய மகனுடைய ஒட்டகம் அது கொஞ்சம் நல்லா மேய விடுங்க, அது கொஞ்சம் நல்லா தண்ணி கொடுங்க, அப்படி எல்லாரும் என்ன செய்யணும், நாங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்குவோம், அவருக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்போம் என்று சொன்னதும் முரளி அல்லாஹ் கண்டித்தார்கள். அந்த இடத்துல சொன்னாங்க, தன் மகனை பார்த்து சொன்னார்கள், இந்த ஒட்டகத்தை விற்று அசல் தொகையை எடுத்துக்கொண்டு லாப தொகையை வைத்து மார்க்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் தப்பு. தன் குடும்பமாக இருந்தாலும் பொது சொத்தில் யாரும் என்ன செய்யக்கூடாது, அதை அனுபவிப்பது ஹராம். உலகத்தில் தப்பித்து விடலாம். நம்முடைய வாழ்க்கை மண்ணுக்கு மேல் அல்ல, மண்ணுக்கு கீழுள்ள வாழ்க்கை தான் நிரந்தரம். எனவே இந்த நீதமான விஷயத்தை தன் குடும்பத்தில் அவர்கள் தொடங்குகிறார்கள். தன்னிலும் நியதி, தன் குடும்பத்திலும் நியதி, சமூகத்திலும் நியதி, எல்லா இடங்களிலும் நீதமாக நடந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏராளமான செய்திகளை சொல்லலாம். அன்பர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நினைவு தினம் வரக்கூடிய இந்த மாதத்திலே நாம் அவர்களை பற்றி நினைவு கூறுகின்ற பொழுது நாம் ஒரு விஷயத்தை நம்முடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், எல்லா இடங்களிலும் அரசாங்கமே சொல்லுவோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று சொல்வார்கள். நான் சொல்கிறேன், வீட்டுக்கு ஒரு உமரை வளர்க்க வேண்டும். வீட்டுக்கு மரம் வளர்த்தால் பாதுகாப்பு, உலகத்தில் பாதுகாப்பு, உலகத்தில் நல்ல காற்றுகளை சுவாசிக்கலாம். வீட்டுக்கு ஒரு உமரை வளர்த்தால் கபரில் நமக்கு பாதுகாப்பு. மண்ணுக்கு மேல் மரம் உதவும், மண்ணுக்கு கீழே உமர் தான் உதவுவார்கள். உமருடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் அந்த மனிதனையும் அந்த நியதி, அந்த விட்டுக் கொடுப்பு, அந்த சகிப்புத்தன்மை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கக்கூடிய உமருடைய வாழ்க்கை நாம் நம் பிள்ளைகள் வாழ்ந்தால் போதும். வீட்டுக்கு ஒரு உமரை வளர்ப்போம். நாம் உலக வாழ்க்கை மட்டுமல்ல, மறுமை வாழ்க்கையிலும் செழிப்பாக இருப்போம். அல்ல அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.